அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முபாரக் அலி, MS இயற்கை தேனீ பண்ணை, கோணுழாம்பள்ளம், தஞ்சாவூர் மாவட்டம். ஆக்கத்திற்கு நோக்கம் வேண்டும், நோக்கத்திற்கு ஊக்கம் வேண்டும், தோல்வி இல்லாமல் வெற்றி இல்லை. யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது என்னுடைய 45வது பதிவு. இந்த பதிவில் எக்ஸாக்ட் மிஷினை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தேன் எடுக்கும் இயந்திரம். என்னுடைய பண்ணையில் எக்ஸாக்ட் மிஷின் ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த மிஷினால் நமக்கு என்ன லாபம் பிரயோஜனம் அப்படின்னு சொன்னால், தேன் பெட்டி வந்து 2 பெட்டி இருக்கும். கீழே வந்து ஒரு பெட்டி, மேலே ஒரு பெட்டி. இந்த கீழே இருக்கிற பெட்டி வந்து புழு அறை, குடும்ப அறைன்னு சொல்லுவாங்க. இந்த மேலே இருக்கிற அறை வந்து சூப்பர் அறை, சூப்பர் பாக்ஸ். அந்த பாக்ஸில் இதை மாதிரி ஃப்ரேம் இருக்கும். இந்த ஃப்ரேமில் வந்து தேன் அடை வந்து ஃபுல்லாக கட்டியிருக்கும். நம்ம தேன் எடுக்கிற காலத்தில் இந்த அடையை ஃபுல்லாக கட் பண்ணி அந்த அடையை வெளியில் எடுத்து கையால் புழிஞ்சி தேன் எடுப்போம். அதே மிஷின் இருந்துச்சுன்னா மிஷினில் சுற்றி எடுத்துடலாம். இதை மாதிரி கையால் எடுக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப கால தாமதம் ஆகும். இந்த மாதிரி எம்டி ஃப்ரேமில் தேன் அடை கட்டாது. இந்த கீழே இருக்கிற குடும்ப அறை, புழு அறையிலேருந்து ஒரு ஃப்ரேம் எடுத்து அதில் இருக்கிற அடையை வந்து இந்த சைஸுக்கு நீட்டாக இதை கொள்கிற மாதிரி நீட்டாக கட் பண்ணணும். கட் பண்ணி இந்த மேலே வந்து ஒரு ரப்பர் பாண்டு 2 சைட்லேயும் போடணும். அல்லது நூலால் 2 சைட்லேயும் கட்டலாம். வாழை நார் இருக்குது பாருங்கள், அந்த நாராலையும் 2 சைடு கட்டலாம். இந்த அடை வந்து கீழே விழக்கூடாது, அதுக்காக தான் அப்படி கட்டுறோம். இப்படி கட்டி வச்சதுனால இது ஃபுல்லாக தேன் அடை கட்டணும். அதே மாதிரி நம்ம கீழேருந்து ஒரு பாக்ஸில் புழு அடையிலேருந்து கட்டி வெட்டி எடுத்தோம் பாருங்கள், அந்த அடையும் ஃபுல்லாக அது கட்டணும். இந்த 2 ஃப்ரேமையும் ஃபுல்லாக அதை அடை கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு மாதம் காலம் ஆகும். அடை கட்டி முடிச்சுட்டு தேன் வைக்கணும், அது ஒரு மாதம் காலம் ஆகும். ஆக மொத்தத்தில் ஒரு 2 மாதம் காலம் ஆகும், கால தாமதம் ஆகும். அதனால் இந்த அடை டேமேஜ் இல்லாமல் அந்த எக்ஸாக்ட் மிஷினில் இப்படி வச்சு நம்ம ஒரு மீடியமாக அந்த மிஷினை சுற்றினோம்னா அடை டேமேஜ் இல்லாமல் தேன் மட்டும் வெளியில் வந்துடும். அது மாதிரி வரும்போது இந்த அடையை டேமேஜில் அடைய அந்த ஃப்ரேமில் இந்த பாக்ஸில் நம்ம வச்சிடலாம். வச்சிட்டோம்னா கால தாமதம் இல்லாமல் சீக்கிரமாக நமக்கு தேன் வைக்கும், தேன் எடுக்கலாம். கால தாமதம் குறையும், அடை டேமேஜ் இல்லாமல் இருக்கும். நமக்கு வந்து கால தாமதம் இல்லாமல் தேன் கொஞ்சம் சீக்கிரத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த எக்ஸாக்ட் மிஷினை வச்சு தேன் எடுக்கிறோம். ஒரு பாக்ஸ் வச்சுருக்கவங்க அந்த மிஷினை வாங்க மாட்டாங்க, கையால் எடுத்துருவாங்க. நம்ம வந்து பண்ணையில் 11 பாக்ஸ், இது வரைக்கும் 11 பாக்ஸ் இருக்குது. இன்னும் மேலே நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணுற ஐடியா இருக்குது. அதனால் நம்ம மிஷின் வச்சுருக்குறோம்.
இந்த மிஷினுடைய எக்ஸாக்ட் மிஷினுடைய பதிவை பார்க்க போகிறீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.